வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா பொத்துன்னு விழுந்துடுச்சு. கார்த்தால 88 பாயிண்ட் மைனஸ். நேற்றுக்கு மேலே ஏற்றி கீழே இறக்கி அப்புறம் கஷ்டப்பட்டு மேலே ஏற்றினாங்க. நேற்று ஏறினது இப்போ அடி வாங்கிடுச்சு. ஸோ மார்க்கெட் எங்கேயும் போகலங்கிறது தான் நீங்கள் பார்க்கணும். 2 நாளாக உங்களுக்கு ஏதாவது சான்ஸ் இருந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஹாக்கி எடுத்து இந்த வாட்டி டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணிவிடுங்க. 8,920 ரூபா, 25 ரூபா அப்புங்கிறாங்க. அது 8,920லேருந்து 9,000க்குள்ளேயே ஊசலாடிட்டு இருக்குது தங்கம். அம்மையார் பெல்ட்டி, அதாவது என்னென்னா நம்ம சிஎம் எழுதினது, நம்மெல்லாம் ப்ரெஷர் போட்டது, சவுத்து மட்டும்தான் கோல்டு மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஆனால் சவுத் இந்தியாவிலேன்னு போட்ட ப்ரெஷரில் அம்மையார் RBI கூப்பிட்டு இப்போதைக்கு அந்த கோல்டு லோன் ஸ்கீமை போஸ்ட்போன் பண்ணி வைங்க அப்படின்னு இருக்காங்க. ஜான்வரி 2026 திரும்பி கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டியூட்டி எல்லாம் என்னென்னா திரும்பி RBI ஏதாவது இதை ஆரம்பிக்கிறச்ச கொம்பு சுற்றுறது தான் நம்ம வேலை. இல்லாட்டா உங்கள் தங்கத்துக்கு உங்களுக்கே ஆப்பு வச்சுருவாங்க. அதனால் இப்போதைக்கு RBI அந்த தங்கத்தை பழைய பாலிசி தான், காயினெல்லாம் நீங்கள் வைக்கலாம், கடையில் வந்த காயினையும் வைக்கலாம், வட்டி கொடுத்து ரொட்டேஷன் பண்ணிக்கலாம், புது ரூல்ஸு வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரொம்ப கொம்பு சுற்றலைன்னா உங்கள் தங்கம் RBI உரிமையாக போயிடும். கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த செய்தி கேட்டோன்னா முத்தூட் ஃபைனான்ஸ் ஷேர் 7% ஏறிடுச்சு, மணப்புரம் 3% ஏறிடுச்சு. Year to date Muthoot finance வந்து 3.2% தான் ஏறி இருக்குது. நிஃப்டி 50யை அண்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கம்பெனியோட மார்க்கெட் கேப்பு நல்லா தான் இருக்குது, 88,525.6 கோடி. இந்த draft gold rule January 2026 வரைக்கும் வராது அப்படிங்கிறாங்க. நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்படி கேர்ஃபுல்லாக இல்லைன்னா உங்கள் பணம் டப்புன்னு போயிடும். இந்த ரேர் மேக்னெட்டை பற்றி சைனாலேருந்து இன்னும் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்கிறது வந்து ரெண்டு பெரிய கம்பெனியை அஃபெக்ட் பண்ணியிருக்குது. முதல்ல ஓலா சோலா ஒரு 5% டவுனில் இருக்குது. அதனால் அது 1 ரூபா ஸ்டாக்கு, இது கிளியர். அடுத்தது பஜாஜ் ஆட்டோ. பஜாஜ் ஆட்டோ என்ன சொல்லிட்டான்னா, ப்ரொடக்ஷனை நாங்கள் ஜூலையில் குறைக்கிற மாதிரி ஆகிடும் if rare magnet issues are unresolved. இந்த ப்ரொடக்ஷன் வந்து கட் அவுட்புட் வந்து ஜூலைலேருந்து கட் ஆகும். இது வந்து ஈவிக்கு ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட்டுன்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஷார்ட் டேர்மில் ஆல்டர்னேட் கிடையாது, லாங் டேர்மில் சப்ஸ்டியூட்ஸ் இருக்குது, அதனால சேஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மிலிட்ரி யூஸுக்கு இல்லை அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேஷன் வேணும். இது சைனீஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் போடணும். 6 மாதம்தான் வேலிடு, 30 அப்ளிகேஷன் சப்மிட்டடு, இது வரைக்கும் ஃபைனல் அப்ரூவல் யாருக்கும் கிடைக்கல.
இந்த இண்டஸ்ட்ரி பிளேயர்ஸ் வந்து பிரதமர்கிட்ட பேசியிருக்கிறாங்க, ஹெவி இண்டஸ்ட்ரீஸ்கிட்ட பேசியிருக்காங்க, காமர்ஸ் மினிஸ்ட்ரிகிட்ட பேசியிருக்காங்க. சைனா தான் இந்த ஹெவி மெட்டலை டாமினேட் பண்ணுறான். சரியா? 210 ரூபா டிவிடெண்ட்டை வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிட்டிங்களா? அதுக்கப்புறம் என்னென்னா ப்ராஃபிட் 10.4% டொப்புன்னு குறைஞ்சிருச்சு. அதாவது 1801 க்ரோர்ஸு. ஏன்னா வந்து பீரியட் பஜாஜோட லாஸு, அது இல்லைன்னா ப்ராப்ளம் இருந்திருக்காது. கம்பெனியோட ரெவன்யூ 10% ஏறி இருக்குது, 12,646 crores. Strong motor cycle exports, டொமஸ்டிக்கில் டிமாண்டே இல்லை. டோட்டல் ஃபுல் இயர் ரெவன்யூ 50,000 கோடியை முதல் வாட்டி தாண்டி இருக்குது. அதுக்கப்புறம் vehicle and vehicle spare part sale சூப்பராக இருக்குது. 210 ரூபா ஷேருக்கு டிவிடெண்ட்டு. நம்ம 3000 சொச்சத்துக்கு இதை பார்த்தோம் அப்படின்னா 7% Dividend ஈல்டு. இது FD with 7% interest with value growing. இதுதான் நீங்கள் முன்னாடியே நான் உங்கள்கிட்ட சொன்னது. 100 cc segment ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. 125 cc segment தான் க்ரோத் இருக்குது. இதெல்லாம் தான் செய்தி. அடுத்த வருஷம்தான் நம்மளுக்கு ரியல்லி இம்பார்ட்டண்ட் இயரு. ஏன்னா வந்து அடுத்த வருஷம் எக்ஸ்போர்ட்ஸ் கைடன்ஸு 20% ஏற்றிருக்காங்க. அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, எலக்ட்ரிக் கோகோ அப்படிங்கிற வண்டியை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓலா புஷ்வானம் மாதிரி போயிட்டுருக்குது. இந்த குவார்ட்டரும் 870 crores loss, revenue 60% down. எவனும் ஸ்கூட்டர் வாங்க மாட்டேங்கிறான். அதனால் கடையை எப்போ இழுத்து மூடுறாங்கன்னு தெரில. ஏத்தராது விற்று ஹீரோட்ட கொடுத்து தப்பிச்சுக்கலாம். இவன் எங்கே கொடுத்தாலும் எவனும் வாங்க மாட்டான். அதனால் இதை வந்து இழுத்து காட்ரேஜ் நவத்தால் தூட்டு போடுற மாதிரி தான். அதை யாராவது ஒரு நல்ல ஆள்கிட்ட பார்த்து தள்ளி விட்டாங்கன்னா better. TVS number 1, Bajaj number 2, Ola number 3. அதனால் எப்போ அது வந்து நம்பர் 1க்கு வந்து 50,000 விற்கும்னு தெரியாது. நான் மட்டும் சொல்லலை, ஓலாவோட ஆடிட்டரே என்ன சொல்கிறான், கோயிங் கன்சர்னாக இருக்கிறதுக்கு கூட காசு கிடையாது. அப்படின்னா என்னென்னா நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ ரொம்ப இருக்குது. அதனால் ஆப்ரேட்டிங் லாஸ் இன்னும் இருந்தால் கேஷ் ஃப்ளோ இருக்காதுன்னு தெரியுது. இதில் பல கேஷ் ஃப்ளோ இஷ்யூஸ் இருக்கிறத உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். இதை போய் நீங்கள் ஈலான் மஸ்க்கு இஸ்க்குன்னு நம்பினீங்க, மஸ்கு மெலன் ஜூஸ் மாதிரி ஆயிடுச்சு இது. ஸோ இதுதான் இன்றைக்கி ஓலா நியூஸு. அடுத்தது இன்னொரு போண்டியான கம்பெனி Hero Electric. இதுக்கும் ஹீரோ மோட்டார் கம்பெனிக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த கம்பெனி வந்து ஆல்ரெடி திவால். நீங்கள் சரியாக சப்சிடியை வாங்கலை, ஏதோ ஃபோர்ஜரி பண்ணிட்டீங்க, 167 crores loss ஆகிடுச்சு எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த கம்பெனியை ஹீரோ மோட்டார் வாங்கினா வெறும் பிராண்டுக்காக தான் வாங்கணும். என்ன ஆகும்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ITC இன்னும் கீழே விழுந்திருந்தது நேற்று. கன்சிடர் பண்ணேன்னா ஹாப்பியாக கன்சிடர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல்லு அதானி போர்ட்டு 5000 கோடி பாண்ட் இஷ்யூ போட்டிருக்காங்க. இது ரூபா இஷ்யூ. யார் ஓடி வருவாங்க? LIC அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கு. So entire bond issue was subscribed by LIC. 5000 கோடி. இனிமேல் யாரெல்லாம் LIC policy வச்சுருக்கீங்களோ கேர்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. 15 இயர்ஸ் கழிச்சு தான் மெச்சூரிட்டி. ஆல்ரெடி அதானி போர்ட்ஸோட லார்ஜஸ்ட் பாண்ட் ஹோல்டர் வந்து LIC. இது வரைக்கும் 62.5 பில்லியன் ருபீஸ் அவுட்ஸ்டாண்டிங் லோனு, அதில் 54 பில்லியன் LIC. இது பேர் கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. LIC பக்கம் போவீங்களா அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. அடுத்தது rate cut may get longer அப்படின்னு சொல்கிறாங்க. ரேட் கட் பண்ணாங்கன்னா டபால்னு என்ன ஆகும்னா ரூபாய் இறங்கும். அதனால் இந்தியாவில் விலைவாசியே இல்லை, சாப்பாடு விலை ஏறவே இல்லை, ஒன்றுமே விலை ஏறலை, மான்சூன் நன்னா இருக்கும். அதனால் அமெரிக்காவோட சீப்பாக இன்ட்ரெஸ்ட் ரேட் நம்ம கொடுத்தாலும் கொடுப்போன்னு சஞ்சய் மல்ஹோத்ரா நம்புகிறாரு. ஆல்ரெடி கேப் 1.2 தான் நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும். அந்த கேப் ரெடியூஸ் ஆச்சுன்னா நம்ம மேலே ப்ரெஷர் வரும். அடுத்தது AstraZeneca வந்து ஒரு புது லங் கேன்சர் ட்ரக் கண்டுபிடிச்சிருக்காங்க. Central Drug Standard Control Organisation osimertinib அப்படிங்கிற 40 mg and 80 mg டேப்லெட்டுக்கு approval கொடுத்துட்டாங்க. அதனால இது ஃபஸ்ட் இன் கிளாஸ் ட்ரீட்மெண்ட்டு. நம்மளுக்கு இது ரொம்ப நற்செய்தி. TCS பற்றி இன்னொரு செய்தி, மற்ற கம்பெனிக்கு இல்லாத அட்வான்டேஜ் TCSக்கு உண்டு. இதை வந்து நான் ரொம்ப நாள் சொல்லிகிட்டு இருக்கிறேன். TCS வந்து டாடா குரூப் கம்பெனிலேருந்து $1 பில்லியன் ரெவன்யூ கொடுக்குறாங்க. 2017 சந்திரசேகர் வந்து டேக் ஓவர் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு சொன்னதே நாங்கள் எங்கள் பிஸ்னஸே எங்களுக்கு நிறைய வரும்னு. அதனால் TCSோட டோட்டல் டேர்ன் ஓவரில் 3.1% வந்து குரூப் டோட்டலு. JLR, Tata chemicals இது மாதிரி இடத்துலலாம் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி வால்யூம் ஏற ஏற TCS க்ரோத்தும் ஏறும். ஓவரால் க்ரோத் ரேட்டு குறைஞ்சாலும் இன்டர்னல் க்ரோத் ரேட் ஏறிட்டே இருக்குது. இந்த இன்பில்ட் அட்வான்டேஜ் TCSக்கு பெரிய அட்வான்டேஜ். TCSோட வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிஸோட மார்க்கெட் கேப் ஏறின மாதிரி TCSோட மார்க்கெட் கேப் ஏறல. போன வாட்டிக்கும் இந்த வாட்டிக்கும் டிவிடெண்ட்டும் கம்மியாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஐடியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக பணத்தை ரீட்டைன் பண்ணிக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா சில அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, காக்னிசன்ட், விப்ரோ இவங்கெல்லாம் வந்து ஷேர்ஸு பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்கிறாங்க இந்த வருஷத்தில். சந்திரா பயங்கர அல்ட்ரா காம்படிட்டிவ் ஆள். அதனால் இதில் இறங்கி வேலை செய்வாருங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. ஸோ TCS பக்கம் ஸ்பெஷல் அட்டென்ஷனு. L&Tக்கு ஒரு நற்செய்தி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் L&T qualify பண்ணிட்டாங்க. மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கொடுத்த 14,000 கோடி ப்ராஜெக்ட்டு, அதை கவர்மெண்ட்டு ஸ்க்ராப் பண்ணுறேன்னு சொன்னதை சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணிட்டாங்க. L&Tக்கு இது நற்செய்தி. இந்தியாவுக்கும் யூஎஸுக்கும் ட்ரேட் டீலு ஃபைனல் டாக்ஸு இப்போ ஏர்லி ஜூனில் செட் ஆகிருக்கு. டாக்ஸு முடிஞ்சதுன்னா ஜூலையில் அக்ரிமெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி யூஎஸ் டீல் அப்படின்னு சொல்கிறது நம்மளுக்கு வந்தாலும் வரும். பட் இதுலேருந்து யூஎஸ்லேருந்து வர குட்ஸு சீப்பாகும், இந்தியாவிலேருந்து போகிற குட்ஸுக்கு பெரிய எஃபெக்ட் இருக்காது. இதனால் ட்ரேட் டெபிசிட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கும் சைனாக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ஃபாரின் டாலர்ஸ் வந்தது கேபிட்டல் ஃப்ளோஸில் வருது. கேபிட்டல் ஃப்ளோஸ்னால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ரெண்டாவது நம்ம கம்பெனியை கடன் வாங்கிறது. மூணாவது நம்ம கம்பெனி ஷேர்ஸை விற்கிறதுன்னு வருது. இது பேர் ஹாட் மணின்னு சொல்லுவாங்க. எப்போ வேணால் திரும்பி போயிடலாம். Flipkart வந்து ஹெவி லாஸில் ஓடிட்டுருக்கு. அதனால் அவங்க பேரண்ட்டுட்டேருந்து காசு வாங்கியிருக்கு. 2225 crores fresh investment Walmart அவங்க பேரண்ட்டு இதில் போட்டிருக்காங்க. Flipkart வந்து வால்மார்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வேர்ல்டு வைடு எப்படி வந்து கம்பீட் பண்ணுறது அமேசானுங்கிறதுல இது ஒரு மார்க்கு. ஸோ ஃப்ளிப்கார்ட்லேருந்து நிறைய சீனியர் பீப்புளும் வேலையை விட்டு போயிருக்காங்க. ஸோ இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா Flipkart ஐபிஓக்கு முன்னாடி ஒரு ஃபைனல் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பார்க்கணும். ஆனால் Flipkartடும் இன்னும் லாஸஸில் தான் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அந்த இஷ்யூவை வெல் லெஃப்ட் விட்ருங்க, அது அமேசான் மாதிரி கிடையாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.